ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Baakiyalakshmi சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். இனியாவோட பிரச்சனைய பத்தி கோபி பாக்கியா கிட்ட சொன்ன உடனே பாக்கியா ரொம்ப அதிர்ந்து போயிடுறாங்க. என்ன சொல்றீங்க, இப்படிலாம் கூட ஆகுமா? சரி நான் வரேன் அப்படின்னு இனியாவை பார்க்கலான்னு கிளம்புறாங்க. பார்த்தா நிதிஷ் போதை மருந்து எடுத்துக்கிட்டு இனியா கிட்ட ஹால்ல நின்னே பேசுறாரு. ஹால்ல நிக்கும் போதே இனியாவை ஓங்கி அறையிறாரு. அந்த நேரம் பார்த்து கோபியும் பாக்கியாவும் உள்ள போறாங்க. என்ன இனியாவை அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது, என்னடா ஏண்டா இப்படி எல்லாம் பண்ணுன அப்படின்னு நிதிஷோட அம்மாவும் கேக்குறாங்க. பாத்தீங்களா, உங்க பொண்ணு செய்யற பிரச்சனைனால அவன் டார்ச்சரை தாங்க முடியாம பாருங்க ஏதேதோ கண்ட கருமத்தை குடிச்சிட்டு வந்து இப்படி வீட்டுக்குள்ள கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்கான். என் பையன் எவ்வளவு நல்ல பையன், எவ்வளவு தங்கமானவன், இப்படிப்பட்ட பிள்ளைய பெத்துட்டேன்னு நானே பெருமைப்பட்டிருக்கேன். இப்போ மருமகன் உன்னை கூட்டிக்கிட்டு வந்தோம், உங்க பொண்ணால என் பையன் எப்படி ஆயிட்டான் பாருங்க. எவ்வளவு நல்ல புள்ள தெரியுமா என் புள்ள, இவ்வளவு சொத்து இருந்தும் படிப்பு, ஒழுக்கம், ஃபேக்டரி, வேலைன்னு அவன் வேலையை மட்டும் பாத்துக்கிட்டு தெரிஞ்சவன் இப்போ கண்ட கருமத்தை குடிச்சிட்டு திரியிறான். எல்லாத்துக்கும் காரணம் இந்த இனியாதான். இனியாவ பிடிச்சு போய் தான் அவன் கல்யாணம் பண்ணுனான், இப்போ சுத்தமா பிடிக்காம வெறுக்கிறான் அப்படின்னு நிதிஷோட அம்மா சொல்றாங்க. பாக்கியா என்ன இப்படி எல்லாம் சொல்றீங்க? இனியா அப்படி என்ன தப்பு பண்ணிட்டா? இனியா தான் சாரி சொல்லி மன்னிப்பு கேட்டிருக்கால, உங்க சொல் பேச்சு கேட்டு நடப்பேன்னு சொன்னால, அதுக்கப்புறம் என்ன, எதுக்காக இவ்வளவு சந்தேகப்படணும்? ஏன் எல்லா பழியும் தூக்கி இனியா மேல போடுறீங்க அப்படின்னு பாக்கியா பதறாங்க. ஆமா, நீங்களும் எங்க கௌரவத்துக்கு குறைச்சலா ஒரு சின்ன இட்லி கடையை நடத்திக்கிட்டு இருக்கீங்க, அது வேண்டான்னு சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. இனியாவும் வேலைக்கு போவேன்னு புடிவாதம் பண்ணிக்கிட்டு தெரியுது. என் பையன் என்னதான் பண்ணுவான் பாவம், வெளியில போனா உன் மாமியா இட்லி கடை வச்சிருக்கான்னு கேக்குறாங்க, உன் ஒய்ஃபு வசதி இல்லாத வீட்டுல இருந்து வந்தவளா, அப்ப வேலைக்கு போறாளா அப்படின்னு கேட்டு அவமானப்படுத்துறாங்க. அதோட இனியாவோட பர்சனல் லைஃப் வேற அவனுக்கு ரொம்ப டார்ச்சரா இருக்கு அப்படின்னு நிதிஷோட அம்மா சொன்ன உடனே பாக்கியா, ஒருவேளை இனியா பிரச்சனையினால்தான் நிதிஷ் இப்படி ஆயிட்டாரோ, நிதிஷ் ரொம்ப நல்லவரா அப்படின்னு இனியா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து போலீஸ் உள்ள வராங்க. நிதிஷ கைது பண்ணி கூட்டிட்டு போறோம் அப்படின்னு சொல்லும் போது பாக்கியா கேக்குறாங்க, சார் சார் என்ன பிரச்சனை சார், எதுக்காக எங்க வீட்டு மாப்பிள்ளைய அரெஸ்ட் பண்றீங்க? என்ன மேடம் ஒன்னும் தெரியாத மாதிரி பேசுறீங்க? அவர் சரியான போதை மருந்து ஆசாமி. இவரு நேத்து போதை மருந்து வாங்கி சாப்பிட்டுட்டு ரோட்ல போற ஒரு ஆளை ஆக்சிடென்ட் பண்ணிருக்காரு. போதை மருந்து குடுக்கலன்னு விக்க வந்த ஒரு ஆளை அடிச்சு அங்கே காயப்பட்டு கிடக்குறான், கொலை முயற்சி அப்படின்னு சொன்னோன்ன, என்னது போதை மருந்தா? ஆமா, இவனை பத்தி தெரியாதா? இவன் தான் ரொம்ப ஃபேமஸான ஆளாச்சே, போதை மருந்து சாப்பிட்டதுனால 3 வருஷம் ஜெயில இருந்தவனாச்சே, தெரியாமலா பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னு போலீஸ் கேக்குறாங்க. பாக்கியாக்கு தலையை கிருகிருன்னு சுத்துது. அடச்சே, இவ்வளவு கேடு கெட்ட குடும்பத்திலேயா பொண்ணு கொடுத்துட்டோம், கோபி சொன்னாருன்னு நம்பி நான் இருந்துட்டேனே, நான் ஒரு தடவை விசாரிச்சிருக்கணும், என் பொண்ணு இனியாவோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சா அப்படின்னு பாக்கியா பதறாங்க. இனியா வந்து என்னம்மா இப்படிலாம் சொல்றாங்க அப்படின்னு கேட்கும் போது நிதிஷோட அம்மா, என் பையன் அப்படிலாம் கிடையாது, என் பையனுக்கு போதை மருந்தெல்லாம் கிடையாது, ஏதோ ஆல்கஹால் ஏதோ குடிச்சிருப்பான், எல்லாம் இந்த இனியாவால தான் அப்படின்னு சொல்லும் போது போலீஸ் சொல்றாங்க, என்னம்மா என்ன புதுசா பேசுற, நீ எத்தனை தடவை ஸ்டேஷனுக்கு வந்து அலைஞ்சிருக்க, எத்தனை தடவை கோர்ட்டு படி ஏறி இருக்க, உன் பையனை வெளியில எடுக்கணும்னு என்னென்ன வேலை செஞ்சிருக்கீங்க, இவனை ஒரு தடவை ரெண்டு தடவையா நான் அரெஸ்ட் பண்ணிருக்கேன், இவன் வரலாறே எனக்கு தெரியுமே. எங்க 15 வயசுல இருந்து இவன் போதை மருந்து சாப்பிட்டுட்டு ஜெயிலே கதின்னு கடந்தவனாச்சே. விட்டா இன்னி யாரும் போதை மருந்து விக்கிற ஒரு ஆளா மாறி இருப்பான். காசு இருக்கிற திமிர்ல இஷ்டத்துக்கு வாங்கி தின்னுட்டு கூட இருக்கிறவங்களே கெடுத்துட்டு இருக்கவன் இவன். இவன்லாம் நல்ல பிள்ளைன்னு சொல்லிக்கிறீங்களா அப்படின்னு போலீஸ் நிதிஷோட அம்மா அப்பா மூஞ்சில கரிய பூசினா மாதிரி உண்மையெல்லாம் பாக்கியாக்கும் கோபிக்கும் தெரியற மாதிரி எல்லார் முன்னாடியும் சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. பாக்கியா கேக்குறாங்க, என்ன என் பொண்ணு இனியா ஏதோ வயசு கோளாறுல ஒரு காதல் பண்ணிட்டா, அது வேண்டான்னு நாங்க பெத்தவங்க சொன்னோன்ன அவ திருத்திக்கிட்டா, அவ திருந்தி ஒழுங்கா ஒழுக்கமா இருந்தா, அவ மேல குறை சொன்னீங்க. இப்போ உங்க பையன் திருந்தவே முடியாத தப்பு பண்ணிருக்கானே, இது உங்க பையன் மட்டும் செஞ்ச விஷயமா இல்ல குடும்பமா செய்யற விஷயமா? இதுதான் உங்களுக்கு குலத்தொழிலா? போதை மருந்து விக்கிறதும் சாப்பிடுறதும்? அதனால்தான் புடிவாதமா என் ரெஸ்டாரண்ட்டை என்கிட்ட இருந்து புடுங்குனீங்களா? போதை மருந்து சாப்பிட்ட பைத்தியம் மாதிரி தானே தெரிஞ்சீங்க அப்படின்னு பாக்கியா கேக்குறாங்க. நிதிஷோட அம்மா, போதும் நிறுத்துங்க பாக்கியா, ஓவரா பேசாதீங்க. யாரு நிறுத்தணும்? நீங்க தான் வாய மூடணும். ஒரு பிள்ளைய பெத்தா ஒழுங்கா வளர்க்க தெரியல, ஒழுக்கமா வளர்க்க தெரியல, படிப்பும் சரியா இல்ல, கண்ட கண்ட பொருளை சாப்பிட்டுட்டு இப்படி உடம்ப கெடுத்துக்கிறது அவன் அவன் விருப்பம், அடுத்த பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறது என்ன அப்படின்னு பாக்கியா கேக்குறாங்க. நிதிஷோட அம்மாவும் அப்பாவும் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிக்கிறாங்க. ஹலோ மிஸ்டர் சுதாகர், இப்போ தலை குனிஞ்சு நின்னு ஒரு பிரயோஜனம் கிடையாது. என்னோட ரெஸ்டாரண்ட்டை என்கிட்ட இருந்து வாங்கணும், அதுக்கு நீ என்கிட்ட நேரடியா மோதி இருக்கலாம். என் பொண்ணோட வாழ்க்கையில ஏய்யா விளையாண்ட? என் பொண்ணுக்கு கல்யாணம்னு சொல்லி பேச வந்து வரதட்சணை எதுவும் வேண்டான்னு சொல்லி கடைசி ரெஸ்டாரண்ட்டை எழுதி கொடுங்கன்னு கேட்டு ரெஸ்டாரண்ட்டை எழுதி வாங்கினதுல எத்தனை தெல்லுமுள்ள பண்ணுன? 2 ரெஸ்டாரண்ட் நீ தான் வாங்கியிருக்க. எல்லாமே தெரிஞ்சு நான் என் மகளுக்காக விட்டு கொடுத்திருக்கேன். ஆனா நீ இப்ப என்ன பண்ணிருக்க? உன் பையன்ட்ட சுத்தமா ஒழுக்கம் இல்ல, அவன் போதை மருந்து சாப்பிட்டு ஜெயிலுக்கு போனவன். இவ்வளவு கேடுகட்ட பையனை வளர்த்த நீங்க தான் கேடுகட்ட குடும்பம். என் பொண்ணையும் என் குடும்பத்தையும் கேவலமா பேசுறீங்களா? இப்ப என் பொண்ணோட வாழ்க்கைக்கு என்ன என் பதில் சொல்ல போற அப்படின்னு சுதாகரை பார்த்து கேக்குறாங்க. சுதாகர், போதும் நிறுத்துங்க மேடம். அப்பவே நான் ரெஸ்டாரண்ட்டை கேட்டேன், நீங்க கொடுத்திருந்தீங்கன்னா இந்த கல்யாணம் கன்றாவி எதுவுமே நடந்திருக்காது அப்படின்னு சொல்லும் போது பாக்கியா கோவப்பட்டு செருப்ப கழட்டி காமிக்கிறாங்க. அசிங்கமா ஏதாவது சொல்லிட போறேன், நீலாம் ஒரு மனுஷனா? பிசினஸ்ங்கிறது ஒரு நார்மலான விஷயம், அத பைத்தியம் புடிச்ச மாதிரி தெரியக்கூடாது. உன் பையன் இப்ப போதை மருந்து சாப்பிட்டுட்டு மனுஷங்க யாருன்னா அடையாளம் தெரியாம திரியறானே, அது மாதிரிதான் நீ திரியிற பிசினஸ்னு. ரெஸ்டாரண்ட் வேணும்னா எத்தனையோ இருக்கு, எதுக்காக என்ன டார்கெட் வச்சு ஏன் ரெஸ்டாரண்ட்டை வாங்கணும்னு குறிப்பா தெரிஞ்சீங்க? நான் கொடுக்க முடியாதுன்னு அவ்வளவு தூரம் சொல்லியும் என் வீட்டுல இருக்கிறவங்கள்ட்ட மாத்தி மாத்தி பேசி என்ன முட்டாளாக்கி என்ன விட்டு கொடுக்கற அளவுக்கு தள்ளிட்டீங்க. என் மகளுக்காக நான் எல்லாத்தையும் விட்டு கொடுத்தேன், இப்போ இனி விட்டு கொடுக்க முடியாது. என் மகளோட வாழ்க்கைக்கு ஒரு கேரண்டி வேணும், உங்க பையனோடலாம் இனிமே என் பொண்ணு வாழ முடியாது அப்படின்னு பாக்கியா பேசுறாங்க. கோபி வரார். பாக்கியா என்ன பேசுற? எல்லாம் உங்களை சொல்லணும். இனியாவோட வாழ்க்கையாச்சே, நீங்க சரியா பார்த்துதான் நடந்துக்கிறீங்க, அப்படின்னு நான் நம்பினேன். உங்களை நம்பணும்னு சொல்லி இனியா கிட்டேயும் சொன்னேன். எழிலும் அதான் சொன்னான், அப்பா எவ்வளவுதான் மோசமானவரா இருந்தாலும் இனியாவோட லைஃப்ல விளையாட மாட்டாருன்னு உங்க மேல நாங்க அவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தோம். ஏன் இந்த சுதாகரை பத்தியும் அவர் பையன் நிதிஷை பத்தியும் கொஞ்சம் விசாரிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும்ல. இவ்வளவு வசதியானவங்க நம்ம வீட்டுல வந்து பொண்ணு எடுக்கிறாங்கன்னு சொல்லும் போதே நான் வேண்டான்னு எத்தனை தடவை சொல்லிட்டேன். ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் இந்த கல்யாணம்னு சொல்லி சொன்னனே, கேட்டீங்களா? இப்போ இனியாவோட வாழ்க்கை என்ன ஆக போகுது? இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு கோபியோட சட்டையை பிடிச்சி பாக்கியா கேக்குறாங்க. கோபியால ஒன்னும் வாய் திறந்து பேச முடியல. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.